மேலால் கொத்துவோம்.
ம் அது சீனியும் கிடக்குது.
உளுத்தம்மா பெருசாக கட்டியாக வேற.
சரி, வடிவா இதாக வேறட்டும் நம்ம பார்க்க வேறு லெவலில் இருக்கு.
நாங்கள் சீனி நல்லா இருக்குது.
நம்ம அந்த நான் பக்கத்தில்
ஏலக்காய் போட்டால் நல்லா கிடக்கு. ஹாய்,
ஹாய் ஹாய் ஓஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இது எங்கள் அம்மா. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதமான புட்டு வந்து நாங்கள் யாழ்ப்பாண முறைப்படி புட்டு கொத்துறதான்.
நாங்கள்
இது வந்து இது கொத்தத்தான் போகிறோம். ஆனால் இது வந்து பேர் வந்து வித்தியாசம். நம்ம என்ன புட்டுன்னு சொல்கிறோம் இதை.
என்ன புட்டா இருந்தாலும் தான், கோதுமை புட்டா இருந்தாலும் எல்லாம் கொத்தி தான் வைக்கிறது.
ம் ஆ அப்போ அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். அதை என்னென்ன அம்மா சொல்லுவோம். வாங்க கூடிய போகலாம். சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுண்டு உளுத்தம்மா, நூறு கிராம் சீனி, ஏலக்காய், பால், உப்பு.
ம் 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 சரி சரி, ஓகே.
எப்படி செய்வதுன்னு பார்ப்போம்.
எப்படி செய்வோம்னு பார்ப்போமா? ஆ குழைப்போம் என்னம்மா?
ஓ, நாங்கள் இப்போ சுடுதண்ணியை விட்டு குழைப்போம்.
ம் ம் மேடம் குழையுங்க.
உப்பு நாங்கள் போட்டுட்டோம் முன்னுக்கே, சாட்டைக்கு போட்டாச்சு.
ஓ, சுடுதண்ணிக்கு வந்து உப்பு நாங்கள் வடமே போடுறாங்களா உங்களுக்கு தெரியும் தானே?
ம், போட்டாச்சு.
ம் மடியா பிள்ளை மடியா குழையுங்க.
சரி,
இது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விருப்பம் போல இருக்கு. நம்ம என்ன காலமேலாம் தேடி கொடுக்கலாமே நம்ம.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கு தான் இது கூடுதலாக செய்கிற பெரிய.
ம்
அதுக்காக சின்ன பிள்ளைய சாப்பிட பெரிய ஆட்களும் சாப்பிடலாம்.
ம் சரி, வடிவா கு நாங்கள் குழைச்சி எடுத்துட்டு பார்ப்போம்.
குழச்சிட்டு குழச்சிட்டு பார்ப்போம்.
சரிம்மா, நாங்கள் வடிவா குழைச்சி எடுத்துட்டோம் என்னம்மா?
நாங்கள் வடிவாக குழச்சி எடுத்துட்டோம்.
ம்
இப்போ பெருசாக கொத்த தேவையில்லை. இது உளுத்தமாக தானே, நாங்கள் சும்மா மேலால் கொத்துவோம்.
ஆமாம் ஆமாம். ம்
உளுத்தமாக பெருசாக கட்டியாக வராது, நல்லா தூளாக வரும்.
ஆ பார்த்தீங்களா, இந்த பருவத்தெல்லாம் வடிவா கொத்தணும் நம்ம, கொத்தி எடுக்கணும் என்ன?
சரி, நாங்கள் இப்போ கொத்துவோம். ம்
நல்லா இதாக இருக்குது. நல்லா சத்துமா என்னம்மா? சத்து தானே என்ன?
ம் ஓ, பின்ன நாங்கள் இனி பள்ளி நீட்டுப்பட்டியில் வைப்போம்.
ம் சரி, என்ன சொன்னோம் இதை? ம் போடுவோம். ஆ பார்த்தீங்களா, இதான் எங்களோட மீத்தப்பட்டி நம்ம வீட்லேயும் உள்ளுக்கையும் செய்கிறது நம்ம ச சமையல்.
நீத்துப்பட்டி சமையல் செய்கிறதா இங்கே இதுக்கு எடுத்தேன் நான்.
ம் சரி, ஓகே. இது வடிவ நல்லா இந்த புட்டு அவியட்டுமே நம்ம அவிஞ்சு கொண்டு வரட்டும். பாப்போம் என்னம்மா, அவிஞ்சிட்டு கொண்டு.
அவஞ்சிட்டு வந்து பார்ப்போம்.
சரி, பார்த்தீங்களோ, அவிஞ்சிட்டு கொண்டு வடிவா தெரியலை எங்களுக்கு.
புகையாக இருக்கு.
ம்
நான் திறக்கி இங்கே இங்கே வரேன். அது இந்த மாதிரி தானே, பெருசாக அவிஞ்சாலும் தெரியாது.
ஆ
உளுத்தமாக இல்லோ.
கூப்பமாண்டா தெரியுமே நம்ம.
ம், அதெல்லாம் இதான் இது ஒரே மாரி தான் இருக்கும் மாவும் இதுவும்.
ம் சரி, புட்டே காணையில் பாவிக்கு நல்லா தான் இருக்கு நம்ம.
ம், நாங்கள் இப்போ என்ன சட்டியை வைப்போம்.
ம்
பால்
ம் சட்டி வச்சுட்டா வடிவா இதாக வரட்டுமே நம்ம, நல்லா ஹீட் ஆகட்டும். பார்த்தீங்களா, கொத்துங்கம்மா. ம் ஆ
கொத்தத்தை கொத்தினா நல்லா குருணியாக போயிடும். இல்லை, இதுதான் பருவம். சரி, நீட்டாக இருக்குது.
சரி, நீட்டாக இருக்குண்ணேம்மா. ம்
அப்போ நாங்கள் சட்டி சூடாகி பாலை விடுவோம்.
சரி, ஓகே.
இங்கே பாலம் பட்டாச்சு, வடிவா கொதிச்சு கொண்டு வரட்டும்.
கொதிச்சு கொண்டு வரும்.
வடிவா பால் கொதிச்சு கொண்டு வந்துட்டு நம்ம.
வந்து பார்த்தீங்களா நல்ல வடிவாக வந்துட்டு நல்லா இதுக்கு பால் கொதிச்சு வந்தால் தான் நல்லா போடவும் நல்லா எண்ணெய் படந்து நல்லா வடிவாக வரும்.
ம் ம் ம்
இது குழந்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் நல்ல வடிவாக களி கிண்டி நல்லா பால் விட்டு களி கிண்டி இதில் கொடுத்தா அது விரும்பி சாப்பிடும்.
ஆ
சின்ன பிள்ளைகள் சாப்பிடணும். ஆனால் எங்களை கொடுத்தா உண்மையிலே சின்ன எனக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிடும்.
ஆ
நீங்கள் விரும்பி
நாங்கள் சாப்பிட்னாங்களான்னு. ம் இப்போ சாப்பிட்றோம் தான்.
சாப்பிட்றோம். நீங்கள்லாம் பிரித்து வச்சுங்க போமா குழச்சி சாப்பிடலாம்.
ஆ ம்
அந்த உண்மையிலே இது பச்சை உளுந்து பிரிச்சும் தனியாக களி கிண்டி ஊர் முட்டை விட்டு அதுவும் சாப்பிட்டா வயிற்று நோய் எல்லாத்துக்கும் நல்லது. நம்ம உளுத்த மாதிரி நிறைய செய்யலாம்.
நீங்கள் மருத்துவத்தில் வேலை செஞ்சுக்கலாம் போல. சரி பாலை இது முட்டை போட்டோம்.
இல்லை உண்மையிலே இது நல்ல ஒரு ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கோ ஒரு பெரிய ஆட்களுக்கோ ஒரு சத்தான உணவு தான் இந்த உணவு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி பக்கத்தில் நிற்கிறாரா?
ம் சரி, நாங்கள் இப்போ போடுவோம்.
ம் போடும் மெராரா வீடியோ கேட்க போலே அடிச்சு கொண்டு நிற்கிறார்.
நான் உப்பு பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டேன் காலமாக சாப்பாட்டை கொடுத்தாலும்.
ம் இப்போ இனிப்பு கொஞ்சம் பயப்படுறேன்.
இப்போ ம் பயம் இல்லை இனிப்பை கண்ட உழைப்பண்ணா விரும்பி சாப்பிடுவேன்.
இது இனிப்பை கண்டா நம்ம. இது நல்ல பாலுக்கு சர்க்கரை போட்ட மாதிரி கிடக்கு பார்க்க நல்ல இதாக இருக்குது.
ம் எண்ணெய் போட்டு நாங்கள் முதல்ல பால் போட்டு கிண்டி எல்லாம் காட்டினாங்க அரிசி மாவில்.
ஆமாம், அது பால் போட்டு இது என்ன போட்டு நம்ம.
அது பால் இது என்ன
ம்
பார்த்தீங்களா என்ன வழியாக வருதாண்டு நல்ல நிறைய பால் நல்ல வழியாக முதல் பால் தான் எடுத்தேன் நான் இதுக்கு.
ம் ம் ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் குத்தி வச்சுக்கிறோமே நம்ம.
ம் அது கொஞ்சம் தான் நிற்கிது போடுவோம்.
ஆ பால் சீனியும் கிடக்குது. சரி வடிவா இதாக வேறட்டுமே நம்ம.
நாங்கள் சீனியை போடுவோம் இப்போ.
ஆ போடும். நான் இனிப்பு பெருசாக சேர்க்கிறது இல்லை நம்ம.
ம் நாங்கள் பெருசாக இனிப்பு இனிப்பு மகனோட பெருசாக சாப்பிட மாட்டேன்.
ம்
இருந்துட்டு அதுக்காக சாப்பிட்றேன் இல்லை இருந்துட்டு சாப்பிட்றோம் நாங்கள் இனிப்பு சாப்பாடு.
ம் சரி வடிவா கொதிச்சு கொண்டாட்டுமே நம்ம பார்ப்போம். என்ன கொதிச்சு கொண்டு வந்து வடிவா கொதிச்சு கொண்டு வருது நம்ம பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்கும்.
சரி நல்ல வடிவாக பாருங்க நல்ல நாங்கள் இப்போ ஏலக்காய் போடுவோம்.
கடைசியாக நாங்கள் பார்த்தீங்கன்னா வாசத்துக்கு போட்டிருக்கிட்டாங்க என்னம்மா.
வாசத்துக்கு தான் ஏலக்காய் போடுறது.
ம் உண்மைக்குமே நல்லா நீட்டாக இருக்குது.
கண விடக்கூடாது. நாங்கள் இப்போ இறக்குவோம்.
ஓ எண்ணெய் புட்டு தயார் என்னம்மா.
எண்ணெய் போட்டு பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் படர்ந்து நிற்கிது.
ம் நீட்டாக கிடக்குது, பார்க்கவே நல்லா இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா இங்கே நல்ல இதாக கிடக்கு எண்ணெய் எல்லாம் தண்டி வருது.
ம் எண்ணெய் புட்டுன்னு சொல்கிறதுக்கே தான் அர்த்தம் என்னம்மா.
ம் அப்போ நாங்கள் இதில் ரயில போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டு காட்டுவோம் காட்டுவோம்.
ரைட், இப்போ என்ன செய்வோம்? ரயிலில் போடுங்க அப்படியே. இந்தாங்க போடுங்க. ம் இதில் போடுங்க. பார்க்கவே வேறு லெவலில் இருக்கு நம்ம.
ம் நல்லா இருக்குது.
அந்த நான் பக்கத்தில் நிற்கவே அந்த ஏலக்காய் வாசம் மணக்குது நம்ம, நல்லா இதாக இருக்குது.
மா வாசம் மணக்குது.
ம்
இதில் இருக்க நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்றது.
ஆ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட என்ன நல்லதோ?
ம் நல்லா இருக்குமோ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடலாம். தனியாக நாங்கள் பச்சை தனியாக நாங்கள் பச்சை உளுந்துக்குள்ளே அதை எண்ணெயை விட்டு ஊர் முட்டை இருக்குல்லோ அதையும் மடித்து போட்டுட்டு அந்த சீனி போடுறோம்.
ஆமாம்.
அப்படி செய்ய சாப்பிட்றோம்னா தனியாக அப்படி புட்டுக்குன்றேன். அது தனியாக அந்த மாவையை அடுப்பில் வச்சு கிண்டி போட்டு பச்சை தண்ணி ஊற்றி முட்டை சேர்த்து சாப்பிடுவேன்.
ஆ ஓ
எல்லா எல்லாரும் சாப்பிட மாட்டேன்னா விரும்பி வெத்தக்கார சாப்பிடலாம்.
ம் வருத்தக்காரர் சாப்பிடலாம் என்னம்மா.
சாப்பிடணும்னா வெத்தக்கார சாப்பிடலாம்.
ம் உண்மை உண்மைக்கே பார்த்தீங்கன்னா உண்மைக்கு நல்லா இருக்குது.
ஆனால் நல்லா இருக்கும் உண்மையில, நல்லா தான் இருக்கு பார்த்தீங்களே.
நம்ம பார்க்கவே நல்லா இதாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நாங்கள் செய்கிற மட்டும் இல்லை, நீங்களும் ட்ரை பண்ணணும்.
ஆ நீங்களும் செய்து பாருங்க.
அதைத்தான் எங்களுக்கு வேணும்.
ஆ
நம்ம ட்ரை பண்ணி போட்டு எங்களுக்கு கொமெண்டில் சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. என்ன சரி, நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ
நம்ம என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போமா? சரி, பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுதாம்மா.
ம் ஆ இவருக்கு பார்த்தீங்கன்னா என்ன புட்டனா நல்லா பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவார்.
நான் தனியாக தான் சாப்பிட போகிறோம் போலங்க.
இனிப்பு சாப்பாடு எல்லாம் விரும்பி சாப்பிடுவார்.
நான் இன்றைக்கு பின்னர காய் நாங்கள் சாப்பிடலாம், மேரம் சாப்பிடலாம்.
இவர்
காலம் எல்லாம்னு தேடக்கூடாது.
காலமேல சாப்பாடு இனிப்பு சாப்பாடு உளுத்தம்மாவோ இல்லாட்டி வேறு என்ன ரப்பையால என்ன செய் இனிப்பு போட்டு செய்தால ஆள் சாப்பிடவே மாட்டார்.
ம் ரொப்பையல்.
சொல்லுவார், அம்மா எனக்கு இது வேண்டாம் இனிப்பு.
ம் நீ இப்போ அது பழமையா எல்லாரும் அப்படித்தானேம்மா, எல்லா வீட்லேயும் அப்படித்தான்
பின்னர கையில் அப்படி என்ன டீயோட என்ன பிளேண்டியோட குடிக்கிறத விட என்ன தந்தா குடிப்பார்.
சாப்பிட போகிறேன் நான்.
சரி சாப்பிடுங்க.
ம் ஏழை கூட தான்.
ஏலக்காய் போட்டா நல்லா கிடக்கு.
ம்
அதுக்காக உளுத்தமா சாப்பாடு நல்லா இல்லையோ பாருங்க, என்ன டேஸ்டா இருக்குன்னு நான் பார்த்தேன்.
நல்லா இருக்கு, உண்மைக்கே நல்லா இருக்கு சத்தியமா.
நான் உண்மையில நான் சாப்பிடுறதா நல்லா தான் இருக்கு.
ம்
ஆனால் நான் நிறைய சாப்பிட்டேன். எனக்கும் நல்லா இனிப்பு சாப்பாடு பிடிக்கும். நான் இப்போ சாப்பிட்றேன் இல்லை, குறைவு சாப்பிட்றது.
இப்படியே பரம்பரை சாப்பிட நல்லா இருக்கு சத்துன்னு. உங்களை பிரியா பிரியாணி நல்ல மாதிரி வந்துட்டு வர மாதிரி நம்ம நேற்று அப்படி வருவேன்.
ம் நல்லா வந்துட்டு எங்களை பிடிச்சது.
ம் ம்
இனி அவைக்கு பார்த்து கொண்டு இருந்தவைக்கு என்னென்ன தெரியாது எங்களுக்கு. அதை பற்றி எங்களுக்கு சாதம் பிடிச்சது.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு உங்களுடைய பார்த்து செய்யணும் பிரியாணி.
செய்ய மாட்டேன். இது என்ன இப்படி எல்லாம் செய்யணும்னு நினைச்சிருப்பேன் ஒரு ஆள் ரெண்டு பேர்.
அது உண்மைக்கு நல்லா தான் நம்ம இருக்கு. நாங்கள் செய்த மாதிரி நல்லா இருக்கு. இதை விட வித்தியாசமாக எல்லாம் செய்யணும் போல எனக்கு எனக்குடா.
ம் சரி, நாங்கள் இன்னொரு வடிவா போடுறோம்.
ம்
இதில் என்ன பிள்ளை இருந்தால் நாங்கள் இன்னொரு கால் செய்து பார்க்குறோம்.
உண்மைக்குமே இது நல்லா தான் இருக்குது. ம் இதோட முடிய முடிப்பு பண்ணாங்க.
ஓ
டேட்டு சாப்பிடக்கூடாது என்னம்மா, உடம்புக்கு கூடாது.
ம்.
சரி, இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். வேணாம்மா, எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பெறும். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.